அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தும்மல் மற்றும் கொட்டாவி வரும்போது கடைபிடிக்க வேண்டிய ஒழுக்கங்கள் என்னென்ன? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அருளினார்கள், தும்மல் அல்லாஹ்வின் ஏவலால் ஏற்படுகிறது, கொட்டாவி ஷைத்தானின் ஏவலால் ஏற்படுகிறது. தும்மல் வரும்போது கை அல்லது துணியால் முகத்தை மூடுதல். தும்மல் சப்தத்தை அடக்க முயற்சி செய்தல். தும்மல் வரும்போது அல்ஹம்துலில்லாஹ் என்று கூறுதல். தும்மலை கேட்டவர் எர்ஹமுக்கல்லா என்று கூறி தும்மியவருக்காக துவா செய்தல். தும்மியவர் மீண்டும் ஓத வேண்டியது யஹ்தீகுமுல்லாஹு வயுஸ்லிஹு பாலக்கும். முடிந்தவரை கொட்டாவியை கட்டுப்படுத்த வேண்டும். கொட்டாவி வரும்போது தனது கையை வாயின் மீது வைக்க வேண்டும். கொட்டாவி வரும்போது சப்தத்தை வெளிப்படுத்தாமல் இருக்க வேண்டும். குறிப்பாக ஜலதோஷத்தின் காரணமாக ஒருவர் அடிக்கடி தும்மிக் கொண்டிருந்தால் ஒவ்வொரு முறையும் எர்ஹமுக்கல்லா என்று சொல்ல தேவையில்லை. இப்போது உங்களுக்கு தும்மல் மற்றும் கொட்டாவியின் போது கடைபிடிக்க வேண்டிய ஒழுக்கங்கள் பற்றி தெளிவு வந்திருக்கும் என நம்புகிறோம். இந்த வீடியோவால் நீங்கள் பயனடைந்திருந்தால் லைக் செய்து உங்களின் கருத்தை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிக்கவும். மேலும் மற்றவருக்கும் ஷேர் செய்து பிறருக்கும் நன்மை கிடைக்க வழிகாட்டுங்கள். இதுபோன்ற வீடியோக்களை பார்த்து பயன்பெற நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் செய்யவும்.